இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நம்பிக்கையோடு கடவுளை நாடிச் செல்லுகிற போது நாம் நலம் பெற முடியும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. தொழுநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் ஆண்டவர் இயேசுவை நாடிச் செல்ல இயேசு அவரை தொட்டு குணப்படுத்துகிறார். பல நேரங்களில் நமது வாழ்வில் வருகின்ற எதிர்பாராத திருப்பங்களும் நீண்ட நாட்களாக நம்மை விட்டு அகலாத துயரங்களையும் தகுந்த நேரத்தில் நம்மிடமிருந்து தகர்த்தெறியச் செய்யக்கூடிய வல்லமை கொண்டவர் கடவுள். அக்கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து அவருக்குரிய பாதையில் நமது செயல்களை அமைத்து கொள்ளுகிற போது நாம் அவரிடமிருந்து நலன்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆழமான நம்பிக்கையோடு ஆண்டவருக்கு உகந்த பணிகளை முன்னெடுப்போம். நம் வாழ்வில் வருகின்ற எல்லா விதமான இடர்பாடுகளிலும் இறைவன் நம்மோடு உடனிருந்து நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை இனிய நாளாக மாற்றிக்கொண்டு இறைவனின் பாதையில் பயணிக்க இதயத்தில் உறுதியேற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.